Selva நீதான் அங்க பாரு.
2016.
Very good. கை கொடு.
சரி, 6 8 நமது மேரேஜ் விட்டு நம்ம மேரேஜ் டேட் வந்து 2016.
சரி, இப்போ கரெக்டா சொல்லு. ம். ஓகே.
ஓகே,
டேட்டு
அதுதான் 2016
டேட்டு.
டேட்டு தானே, டேட்டு தானே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம்.
கண்டிப்பாக.
ம்.
இன்றைக்கி வந்துட்டு நம்ம ஒரு கேம் ஒன்று விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்துட்டு ஒரு கேம் ஒன்று விளையாட போகிறோங்க.
ஆமாம்.
என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எங்களோட லைஃப்பில் நடந்த முக்கியமான தருணங்களுடைய டேட் வந்துட்டு ஒன்று ஒன்று எனக்கு ஞாபகம் இருக்குங்க, அவங்களுக்கு ஞாபகம் இருக்கும்.
என்ன கேம்? ம்.
ஒன்று நான் மறந்துருப்பேன், அவங்க நான் மறந்துருக்கலாம். இப்போ எனக்கு ஞாபகம் இருக்கிறது அவங்களுக்கு ஞாபகம் இருக்காது, அவங்களுக்கு ஞாபகம் இருக்கிறது எனக்கு ஞாபகம் இருக்காது. ஒரு சில டேட்ஸ் வந்து ரெண்டு பேர்த்துக்குமே ஞாபகம் இருக்கும், இருக்கும் இருக்காது.
இருக்கு இருக்காது.
அந்த மாதிரி வச்சுக்கோங்க.
ம்.
ஓ, நீங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
ம்.
வச்சுக்கோங்க.
அதனால
அதை வந்துட்டு ஒரு இந்த மாதிரி சீட்டு வந்துட்டு தனித்தனி சீட்டில் வந்துட்டு நம்ம இந்த ராஜா ராணியெல்லாம் விளையாடுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சீட்டு மாதிரி குலுக்கு சீட்டு மாதிரி எடுத்துக்கிறாங்க. இப்போ நான் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு வந்துட்டு நானே வந்து அதில் அதுக்கான பதிலை வந்துட்டு எழுதி இந்த சீட்டில் நான் வச்சுக்குவேன், என் கையிலேயே நான் வச்சுக்குவேன். அவங்க கேட்கக்கூடிய கேள்வியை அதே மாதிரி அவங்க பண்ணிக்குவாங்க. அப்புறம் அவங்க வந்து இப்போ நான் கேட்கக்கூடிய கேள்வி வந்து அவங்களுக்கு நான் கேட்டுட்டு அதுக்கான பதிலை வந்துட்டு நான் இந்த சீட்டில் வந்து நான் இப்படி காட்டிக்குவேன் கேமராவில். அது வந்து அவங்க சொல்கிறது வந்து சரியாயிடுச்சுன்னா, சரியா இருந்தால் ஓகேங்க, அதுக்கு ஒரு மார்க் கூட போட்டுக்கலாம். ஆனால் தவறாக இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து லாஸ்ட்டாக
அப்படி வேண்டாம். யார் வந்து எல்லாருக்கும் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்காங்க, இல்லை யார் அதிகமாக கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து ஏதோ ஸ்பான்சர்.
ஓகே சரி,
அந்த ஸ்பான்சர் இல்லை, நம்ம மொத்தமாக எல்லாம் சேர்ந்து ஏதோ ஒரு ஸ்பான்சர் பண்ணுவோம். சரியா?
சரி, ஓகே ஓகே,
அப்படி தப்புன்னு கடைசியில் மூஞ்சி ஃபுல்லாக பவுடர் அப்பிக்கணும், இல்லைன்னா மாவு அப்பிக்கணும். ஓகே?
சரி, ரைட், ஓகே. இப்படி வச்சுக்கலாங்க.
ம்.
சரியா? சின்னம்மா, நீ வீடியோக்குள்ளே போகலாங்களா?
ம்.
இந்த பேப்பர்ஸ் எல்லாம் வந்து கிழிச்சாச்சு.
அப்புறம் டேட் தெரியல அப்படின்னா அந்த எப்போ நடந்தது அப்படிங்கிற அந்த இதையாவது சொல்லணும்.
சரி, இப்படி வச்சுக்கலாம்.
ஓகேவா?
நான் சொல்லிடுறேன்.
ம்.
சரி, அதான் யார் வந்து அதிக மார்க் எடுக்கிறாங்க, மார்க் மாதிரி வச்சுக்கலாமே, பாயிண்ட் மாதிரி வச்சுக்கலாமே. யார் அதிகமாக ஆன்சர் பண்ணியிருக்கிறாங்க, யார் வந்து கம்மியாக பண்ணியிருக்கிறாங்கிற மாதிரி நம்ம அந்த மார்க் மாதிரி வச்சுக்கலாம்.
சரி, ஆளுக்கு அஞ்சு அஞ்சு கொஸ்டின் ஆன்சர்.
ஆளுக்கு அஞ்சு அஞ்சு கொஸ்டின் ஓகேங்களா?
5 எனக்கு 5.
எனக்கு ஓகே. சரிங்க, வீடியோக்குள்ளே போகலாங்களா?
ம், வீடியோக்குள்ள போகலாம்.
சரி, அதுக்கு முன்னாடி இதெல்லாம் எழுதிக்கலாம். எல்லாம் எம்டி பேப்பராக இருக்குதுங்க. இதை எழுதி நாங்கள் ரெடி பண்ணிக்கிறோம்.
ம்,
ரெடி பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே போகலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்கு தேவையான கொஸ்டின் ஆன்சர்ஸ் ரெடி பண்ணியாச்சுங்க.
கொஸ்டின் ஆன்சர் ரெடி பண்ணியாச்சு. ஆளுக்கு 5 5.
ஆளுக்கு அஞ்சு அஞ்சு.
பார்த்தீங்கன்னா என்கிட்ட 5 இருக்குது, செல்வா கிட்ட 5 இருக்குது.
எங்கிட்ட அஞ்சு இருக்குதுங்க.
ம்,
யார் ஃபர்ஸ்ட் கேட்கலாம்?
யார் வேணா கேட்கலாம், உங்களோட சாய்ஸ்லேயே விட்றேன். நீ கேட்டாலும் ஓகே, நான் கேட்டாலும் ஓகே. நீ ஏன் சொல்லு.
சரி, ஓகே, நீயே கேளு.
எப்படி? சரி, நான் கேட்கல, நான் வைக்கிறேன். நீ ஏதோ ஒரு சீட் எடு, நான் அதை வந்து கேட்பேன். ஓகேவா?
சரி, ஓகே.
சரி, ஒரு சீட் எடு. பச்சைக்கிளி, ஒரு சீட் எடு.
பச்சைக்கிளி தான். நான் வந்து சீட்டெல்லாம் பார்க்கல, நான் கேமரா பார்த்து எடுத்து கொடுத்துருக்குறேன்.
சரி, ஓகே. ஐயோ, என்னோட பர்த்டே டேட் வந்துருக்கு.
ம், அது எப்படி சொல்லி வச்ச மாதிரி பர்த்டே டேட் வந்துருக்குது. பர்த்டே டேட் எனக்கே தெரியுமே,
ஓகே, சரி சொல்லு.
1/10, 1ஆம் தேதி அக்டோபர்.
Okay, correct.
Okay, எப்படி? ஆ
இப்போ காட்டிட்டேன். ஆன்சர். ஐயோ, இங்கே போட்டு வச்சிருக்கேன்.
ஓகே,
நல்லா தெரியுதா? செல்ஃபியில் இருக்கிறதால தலைகீழாக தான் தெரியும்.
ஆ
ஓகே, செல்வா வந்து வின்னர்.
ஆ சரி, ஓகே. இதில் எனக்கு ஒரு பாயிண்ட்.
ஓகே, ஒரு பாயிண்ட்.
கேட்ட கேள்விக்கு சரியான பதில் சொன்னதால்.
ம்,
ம், சரி, இப்போ நான் சொல்லட்டா?
இந்த சீட்டை நான் எடுத்துட்டேன்.
நான் இந்தா.
இன்னும் என்கிட்ட 4 மட்டும் இருக்கு. ஓகே,
சரி, ஓகே, இந்தா. இப்போ நீ எடு. குளிச்சீட்டு குளிக் போட்டிருக்குது, எடுத்துக்கோ. என்ன ஒரு இரு, என்கிட்ட ஒரு சீட்டு. சரி, ஓகே. ஓகேயா? சரி, நம்ம குட்டி தம்பியோட பர்த்டே டேட் சொல்லு.
அதெல்லாம் ஈஸியாக சொல்லிடுனே.
இந்த ரெண்டு பேர்த்துக்கும் பர்த்டே டேட்டே வந்துடுச்சு.
அங்கே காட்டினா நான் பார்க்க மாட்டேனா?
ம், ஐயோ, இல்லை தெரியல, அது பிளர் ஆகி தான் காட்டுச்சு.
சரி சரி, எனக்கு தெரியும், நான் சொல்லிட்டேன்.
ம்,
24 டிசம்பர் 2021.
ஓகே.
கரெக்டா?
குழந்தைங்க இதெல்லாம் எல்லாரும் ஞாபகம் வச்சுக்குவாங்க, வேற ஏதாவது கேட்டாதான்.
சரி, நீ ஞாபகம் வச்சிருக்கிறியா?
ஆ ஆ தெரியும் தெரியும், அதெல்லாம் சின்ன தம்பியோட பர்த்டே டேட் தெரியும்.
நீ எல்லாம் சரி, ஓகே, ஆளுக்கு ஒரு பாயிண்ட் இப்போ.
சரி, ஓகே, ஆளுக்கு ஒரு பாயிண்ட் ஈக்குவலாக போயிடுச்சு.
ஓகேவா?
ஓகே, அடுத்தது நீதான்.
என்கிட்ட 4, உங்ககிட்ட 4.
ம் ம்
ஓகே, அந்த அந்த சீட் எடுத்துக்கோ, தனியாக எடுத்துக்கோ, அதுக்குள்ளேயே வைக்காத.
சரி, ஓகே. ம், தனியாக எடுத்துட்டேன்.
இப்போ இதில் ஏதோ ஒன்று எடு பார்ப்போம்.
திரும்ப அதே மாதிரி.
ஏன்டி?
செகண்ட் வளைகாப்பு டேட்.
ஐயோ, இதெல்லாம் கொஞ்சம் ரிஸ்க்காக தானே இருந்துச்சு.
சின்ன தம்பியோட
செகண்டு செகண்ட் வளைகாப்பு 2017.
வளைகாப்பு. செகண்ட் வளைகாப்பு.
ஐயோ, தப்பு தப்பு தப்பு. அது தம்பிக்கு, பெரிய தம்பிக்கு.
பெரிய தம்பிக்கா?
சரி, யாருக்கோ தெரியல. 2017 இல்லை, வாய் வளரிட்டேன் சொல்ற கேள்வி. இது யாருக்கு வந்து ரெண்டாவது வளைகாப்பு சின்ன சின்ன தம்பிக்கு வந்தது.
சின்ன தம்பிக்கு. ம்.
சின்ன தம்பி இதுக்கு வந்து இயர் வந்துட்டு 2021.
ம்.
அப்போ வந்து 2021
ம்.
மாதம் வந்து ஒரு 6, 7, அஞ்சாவது மாதம்.
அஞ்சாவது மாசமா? அஞ்சாவது மாசம்னா மே மாசம்.
இல்லை, ஏழாவது மாதம்.
இப்படிலாம் ஒவ்வொன்றும் சொல்லிட்டெல்லாம் போகக்கூடாது. போ, அப்படிலாம் பண்ணா நல்லாவே இருக்காது. கரெக்டாக சொல்லு.
தெரியலையே.
தெரியலையா?
தெரியும்.
சீரியஸா தெரியலையா?
ஆமாம், இல்லை தெரியல.
மண்டையை உடச்சிருவோம் பார்த்துக்கோ.
இல்லை இல்லை அல்ல, 2021ல என்ன, 2021ல 10வது மாதம் கரெக்டா? மாதம் கரெக்டா இல்லையா? நான் டேட் நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
கரெக்ட் கரெக்ட் Correct correct correct.
Date வந்து 5ஆம் தேதி. ஆ?
அஞ்செல்லாம் கிடையாது. நீ இப்பயே ரொம்ப டைம் எடுத்துக்கிட்ட. நீ அவுட்டு. சி.
ஒரு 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 சான்ஸ் கொடு. ஆ சரியா? ஆ 10வது மாதம் கரெக்டு தானே?
கரெக்டு.
சரி, ஓகே. 2021 10வது மாதம் 12ஆம் தேதி.
தப்பு, அவ்வளோதான்.
12 10.
நீ அவுட்டு. நீ அவுட். உனக்கு ஒரு பாயிண்ட் கிடையவே கிடையாது.
ம்.
17/10/2021.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே.
17/10.
ம்.
ஏ, வளைகாப்பெல்லாம் நீ ஞாபகம் வச்சிருப்படி, எனக்கு ஞாபகம் இருக்குமா?
இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
நல்லா பார்த்துக்கோங்க.
ஆ
நீ தப்பு, ஒரு பாயிண்ட் உனக்கு இல்லை.
சரி, ஓகே. என்னோடதுல இருக்குது, நீ மாட்டிக்குவ. சரிந்தா சரிந்தா எடு.
கேளுப்பா. ஐயோ, இந்த நீரை பிரிக்கணுமா?
ஆமாம், வாட் சௌகரியத்துக்கு பிரித்து பார்த்து ஆன்சர் பார்த்து நீ சொல்லிட்டு போகலான்னு நினைக்கிறியாக்க? சரி, இது வந்து டேட் கிடையாது.
ம்.
நம்ம ரெண்டு பேரும் முத முத யார் லவ் சொன்னது?
அது ரொம்ப ஈஸி.
ஆ சரி சொல்லு. ஆ நானா?
நீதான்.
தப்பு.
மண்டைய உடச்சிரும் பார்த்துக்கோ.
தப்புனா
நீதான்.
நீ தான் முதல்ல சொன்னது.
மண்டை உடச்சிரும் பார்த்துக்கோ, நீதான். எனக்கு நல்லா தெரியும்.
தப்பு தப்பு. ஆஹா.
ஏ நீதான் லவ் பண்றேன்னு சொல்லிட்டு நம்பரெல்லாம் கேட்டுட்டு இருந்த. அதுக்கப்புறம் யாரு
சரி போதும் போதும் போதும். இது வந்து லவ் வீடியோவாக மாறிடும்.
லவ் வீடியோவா மாறாது, லவ் ஸ்டோரியா மாறி நீ.
ஆமாம், லவ் ஸ்டோரியாக மாறிடும். சரி ஓகே.
சரி இப்போ நான் 2 பாயிண்ட் கரெக்டு தானே?
என்ன கரெக்டு?
நீ தானே லவ் சொன்ன.
ஆஹா, இதெல்லாம் கிடையாது.
ஏ மண்டை உடச்சிடும் பார்த்துக்கோ, நீதான். ஏ சரி நான் எப்படி சொன்னேன்னு சொல்லு பாப்போம்.
ஸோ வீடியோ சொல்லணும்.
சரி கொடு அந்த பேப்பரை கொடு, கொடு அந்த பேப்பர்.
ஏன் ஏன் ஏதாவது நீயே பார்த்துக்கோ. பார்க்காட்டி என்ன போய் ஏமாத்தினா
நீதான். சரி நீ ஏமாத்துற இல்லையான்னு கொடு பார்க்கலாம். இப்போ நானே பார்க்கலாம். செல்வா நீதான். அங்க பாரு, கரெக்டா பார்த்துக்கோங்க. செல்வான்னு எழுதி வச்சுட்டு என்னை ஏமாத்திட்டு.
கொண்டா கொண்டா. ஏன் ஏன் இப்படி சந்திரமுகியாட்ட பொங்குறான்? சரி ரைட், அடுத்து சொல்லிட்டு
சரி ஓகே, இதுல ஒண்ணு எடு, இதுல ஒண்ணு எடு. குடு, நான் தானே படிக்கணும். கிட்ஸைக் பர்த்டே, பெரிய தம்பியோட பர்த்டே சொல்லு.
கிறிஸ்துக்கிற பர்த்டே, அவனோட பர்த்டே நல்லாவே தெரியுமே.
சரி சொல்லு. ம் ம் ம்
6/11/2017.
இதுதான்
ஓகேவா?
கரெக்ட்.
ஓகே. ஆ சரி, இந்தா நீ எடு. அண்ணா வீடு பால் காய்ச்சல் தேதி சொல்லு.
அது எப்படி அந்த சீட்ல அதான் இருக்குன்னு உனக்கு தெரியும்.
ஆ
சரி சொல்லு.
அதான் இருக்குன்னு தெரியுமா?
உனக்கு
ஏன் நான் பிரிக்க வேண்டியதில்லை. நான் மேலே பாருங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவங்க எல்லாத்துக்கும் நான் பிரிச்சு பிரிச்செல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. முன்னாடி வந்து என்ன டைட்டிலோ அதை மட்டும் நான் எழுதி வச்சுக்கிட்டேன். உள்ளே போனால் டேட் இருக்குது, அவ்வளோதான்.
ஆஹா.
வீடு பால் காய்ச்சல் சொல்லு
அது எனக்கு தெரியுமே.
சொல்லு.
29/11/2019.
கரெக்ட்
கரெக்டா? இப்போ நான் வந்து 3 பாயிண்ட், ஓகே.
கரெக்ட்.
நீ வந்து 2 பாயிண்ட். கண்டிப்பாக ஆன்சர் அனுப்புவேன்னு நினைக்கிறேன் நான்.
சரி ஓகே.
ஏன் ரெண்டு பேர்த்துக்கிட்டே ரெண்டு ரெண்டு சீட் இருக்கு. 2
சரி ஓகே. ம்
எடு கூட. நான் தான் பிரிக்கணும், நீயே பிரிக்கிறதுக்கு போற.
லவ் ப்ரப்போஸ் பண்ணது.
ஆ, லவ்
ப்ரப்போஸ் பண்ணது யாரு? டேட் என்ன? சரி, யார் வேண்டாம், டேட் சொல்லு.
லவ்
நல்லா மாட்டிக்கிட்டு நீ.
அதான் லவ் ப்ரப்போஸ் பண்ணது இதுதானே வந்து 2012 ரெண்டாவது மாதம், 2012 ரெண்டாவது மாதம் 23, 23 24 என்னமோ.
ஏதோ ஒண்ணுதான் சொல்லணும் போ.
23.
23? கரெக்டா?
கரெக்டா?
கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்.
ஓகே, மறுபடியும் பார்த்துக்கோ.
கரெக்டா?
என்ன நல்லாவே தெரியல. Okay, correct.
எப்படி? சரி, என்னோட பர்த்டே டேட் சொல்லு சொல்லு.
19/2, அவ்வளோதான். இயர் வேண்டாம் தானே?
ம், சரி, ஓகே ஓகே, அதுக்கு போ.
ஓகே, கரெக்ட். எனக்கு
இது உனக்கு ஈஸியானது தான், உன்னோட சம்மந்தப்பட்டதே நான் எடுத்து வச்சிட்டேன்.
சரி,
சரி, சொல்லு சொல்லு.
நான் ஒரே ஒரு சீட். மேரேஜ் டேட்.
நம்ம மேரேஜ் டேட்டா?
ஆமாம்.
நமது மேரேஜ் டேட்டு, நம்ம மேரேஜ் டேட் வந்து 2016.
ம் ம் ஓகே.
ஓகே.
ஆ, டேட்டு?
ஆ, அதுதான் 2016.
டேட்டு.
டேட்டு தானே? டேட்டு தானே? டேட் தமிழ் மாதம் தான் தெரியலையே, இங்கிலீஷ் மாதம் எனக்கு தெரியாது.
சரி சரி, பரவாயில்ல, ஓகே. தமிழ்ல சொன்னாலும் பரவாயில்ல. அது அதை விட இது தெரியுமா, தமிழ் மாசம் யாருமே ஞாபகம் வைக்க மாட்டாங்க, இங்கிலீஷ்லயே ஞாபகம் வைப்பாங்க. சொல்லு. ம்.
தமிழை விட இங்கிலீஷ் தான் எனக்கு நல்லா தெரியும்.
குத்திரமே யோசிச்சுட்டு இருக்கிறியா அப்படியே?
சரி விடு, மேரேஜ் டேட்டில் சொல்லணும். அது இன்னொரு வீடியோவில் கூட பண்ணலாம்ல,
சொல்லு,
இன்னொரு வீடியோவில் கூட சொல்லிக்கலாம்ல.
பரவாயில்ல சொல்லு.
சரி, அதான். சரி, நான் ஒரு கேள்வி கேட்குறேன், அடுத்து நீ சொல்றியா?
இப்போ மண்டை உடச்சிருவோம் பார்த்துக்கோ, ஒழுக்கமா சொல்லு. சொல்லிட்டு வேற வேலைக்கு வரும்.
அது மேரேஜ் டேட் வந்து 6/8/2016.
ம், வெரி குட். கை கொடு.
சரி, 6 8 6 அடி.
சரி, இப்போ கரெக்டா சொல்லு. ஓகே, இப்போ அவங்களுக்கு காட்டிடலாம், பார்த்துக்கோங்க.
ம்,
கரெக்ட். ஓகே.
சரி, ஓகே.
ம் என்கிட்ட எல்லா சீட்டும் காலி.
சரி, உங்கள்கிட்ட எல்லாமே காலியா? சரி ஓகே. என்னோட தான் கம்மியாக இருக்கு இல்லையா மார்க்கு?
சரி, கடைசியாக பார்த்துக்கோ.
சரி ஓகே. சரி, லாஸ்ட்டாக வந்து என்னோடது இது வந்து நான் கேட்கவே வேண்டியதில்லை, இது உனக்கு சம்மந்தப்பட்டதே நான் எழுதிட்டேன்.
ம். சரி சொல்லு.
சொல்லிட்டா?
ஆ.
ஃபஸ்ட்டு வளைகாப்பு
அது வந்து ஃபஸ்ட்டு வளர்க்காப்புல எப்போ நடந்தது? பெரிய தம்பியோடது வந்து தமிழ் மாதம்தான் எனக்கு நல்லா தெரியும்.
எனக்கே தமிழ் மாதம் தெரியல.
ஆவணி 29, ஆகஸ்ட் மாதம். டேட் மறந்துடுச்சு.
பரவாயில்லையே, இந்தா கரெக்டு தான்.
ம்.
ஆவணி 29,
ம்.
29.
சரி ஓகே. இப்போ யார் அதிகமாக கரெக்டாக சொல்லியிருக்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
கரெக்ட். நீதான் நான் ரெண்டு டைம் சொல்லிட்டேன், நீ எல்லாமே ஓகே பண்ணிட்ட.
எனக்கு பாரு, நீ சீட் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். எல்லாம் 5 5. ஓகே, நீ வந்து லவ் ப்ரப்போஸ் கரெக்டாக சொல்லிட்ட, என்னோட பர்த்டே கரெக்டாக சொல்லிட்ட, தம்பியோட பர்த்டே கரெக்டாக சொல்லிட்ட, மேரேஜ் டேட் கரெக்டாக சொல்லிட்ட, செகண்ட் வளைகாப்பு மட்டும் தப்பு பண்ணிட்டேன்.
ஓகே. ம், அப்படியா?
ஆமாம்.
ஒன்று மட்டுமா?
ம்.
மற்றதெல்லாம் நான் கரெக்டாக சொன்னா?
ம்.
சரி பாய். அப்படி பார்த்தா முதல் வளகாப்பே நான் முதல்ல எனக்கு தமிழ் மாதம் தான் ஞாபகம் இருக்குது, இங்கிலீஷ் மாதம் ஞாபகம் இல்லை எனக்கு.
சரி நீ சொல்லு, நீ செகண்ட் வளைகாப்புக்கு தமிழ் மாதம் சொல்லு.
பார்த்தியா?
சொல்லு.
தெரியல.
வச்சுக்கோ, மண்டையை உடச்சிருவோம் பார்த்துக்கோ.
சரி ஓகே,
சரி, இப்போ இதில் யார் வின்னர்?
நீதான்.
நான் தான் வின்னர். ஸ்பான்சர்.
என்ன வேணும்
அதுவும் இப்போ ஒரு ட்விஸ்ட் இருக்குது. அதில் உனக்கு எனக்கு பிடிச்சதை நீயே வாங்கி தரணும், நான் கேட்க மாட்டேன். வாங்கி கொடுத்தீங்கன்னா உனக்கு ஒரு ஸ்பான்சர்.
எனக்குமா?
வாங்கி கொடுத்தா எனக்கு பிடிச்சது.
சரி ஓகே.
சரி, வீடியோ லென்த் பண்ண வேண்டாம், கொஞ்சம் டக்குன்னு சொல்லு பார்க்கலாம். கொஞ்சம் சொல்லு.
சரி, நான் அது எதுல வாங்கி கொடுக்கும்போது நீ பார்த்துக்கோப்பா, சரியா?
சரி, வாங்கி கொடுக்கணும்.
ஓகே.
சத்தியமா.
சத்தியமா சத்தி பார்த்தா சத்தி பார்த்தா. சத்தியமா தான்.
நீ ஏன் கை மேல வை.
என்னடே 10,000 ரூபாய்க்கு சாமான் கேட்கற போறேன்.
ஆ.
சரி ஓகே, சரி வாங்கி தரேன். ஓகே.
ம்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா?
ம்.
இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்.
ஓகே. ம் ம்.
அது கொஞ்சம் இடையில இடையில வந்து வீடியோ கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா ரெண்டு பேரும் தம்பிங்க இருக்காங்களா, நம்ம ஒரு வீடியோ வந்து சண்டேவாக போயிடுச்சுங்க.
இன்னைக்கு சண்டேவா போச்சு.
அங்கே பாருங்க, குட்டீஸ் வந்து பின்னாடி சுற்றிட்டு திரியிறாரு.
ஆ, குழந்தைங்க. ம் ம்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
பாய். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிக்கலைன்னா கழுவி ஊற்றிடாதீங்க. பாய்.
<laughs> பாய்.